அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அகீதா ஈமான் சம்பந்தமான அடிப்படை நம்பிக்கைகளை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் முப்பத்தி நாலு. அதிகபட்சமாக ஒருவரை எப்படி புகழலாம் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஒருவரை வரம்பு மீறி இறைநேசர் என்று புகழக்கூடாது என்பதை பற்றி இதற்கு முன்னால் முப்பத்தி மூன்றாவது பாகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறோம். இது அதுக்கு மேலே அதிகபட்சமாக ஒருவரை புகழ்வதென்றால் அது எப்படி என்பதை பற்றி நம்ம தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். அதிகபட்சமாக ஒருவரை புகழ இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்கிறது என்றால், அபு பக்கர் நுபைஉ பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பற்றி புகழ்ந்து பேசி பேசினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமக்கு நாசம்தான், உன் சகோதரரின் கழுத்தை துண்டித்து விட்டாயே, உன் சகோதரரின் கழுத்தை துண்டித்து விட்டாயே என்று பலமுறை ஆதங்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிக்கொண்டே இருந்தார்கள். பிறகு, உங்களில் ஒருவர் தன் நண்பரை புகழ்வதாக புகழ்ந்தே ஆக வேண்டும் என்றிருந்தால் இன்ன மனிதரை பற்றி நான் இவ்வாறு எண்ணுகிறேன் என்று மட்டும் கூறட்டும், அளவு மீறி எல்லை மீறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹுவே அவரை குறித்து விசாரணை செய்து முடிவு செய்பவன் ஆவான். நீ என்னமோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிற, அவரை பற்றி விசாரணை செஞ்சு அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறத முடிவு செய்கிறது யாரு? நம்மை படைத்த ரப்பு. அது மறுமையில் இல்லையா? அதனால அவரை பற்றி இன்னென்னவாறு கருதுகிறேன் என்று கூட அவர் அவ்வாறு இருக்கிறார் என அறிந்தால் மட்டுமே கூறட்டும் என்று சஹீஹ் முஸ்லீமில் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெறுது. இந்த நபிமொழியின்படி புகழ்வதற்கான வரையறை ஒன்று, அவரை பற்றி நன்கு தெரிந்திருக்க வேண்டும்.
மக்களே, யாரையாவது புகழ்வதாக இருந்தால் அரசியல்வாதி புகழ்கிற மாதிரி என்ன பண்ணக்கூடாது, அள்ளி வீசிடக்கூடாது. சரியா? அவனை பற்றி சரியாக நமக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் தெரிஞ்சிருக்கணும். சரியா? அது ஒன்று. ரெண்டாவது, எவ்வளவு நல்லவராக நம் கண்முன் தோன்றினாலும் அவரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று கூறிவிடக்கூடாது. அல்லாஹ் நேசிப்பது நமக்கு எப்படி தெரியும்? நல்லவராக இருக்கலாம், நாம் பார்த்துருக்குறோம் என்ன, ஆனால் அவர் அல்லாஹ் நேசித்தான்னு நமக்கு எப்படி தெரியும்? அதில் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்து மூன்றாவது, அதிகபட்சமாக அவரை பற்றி நான் இவ்வாறு கருதுகிறேன் என்று வேண்டுமானால் கூறிக்கொள்ளலாம். இப்படி நான் நினைக்கிறேன், மேபி அவர் நல்லவராக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அது அல்லாஹ் ஆலம்ட்டு அதிலிருந்து என்ன பண்ணணும், நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் வரம்பு மீறி புகழ்ந்தது தான் முந்தைய சமுதாயங்கள் வழிகட்டதற்கு காரணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிறிஸ்தவர்கள் மரியமின் மகன் ஈசாவை அளவுக்கு மீறி புகழ்ந்து கடவுள் நிலைக்கு உயர்த்தி விட்டதை போல் நீங்கள் என்னை உயர்த்தி விடாதீர்கள், ஏனென்றால் நான் அல்லாவின் அடியான் தான். அப்படி ஏதாவது என்னை பற்றி சொல்வதாக இருந்தால் அல்லாவின் அடியார் என்றும் இறை தூதர் என்றும் சொல்லுங்கள், அது போதும், அதுக்கு மேலே ஒன்றும் வேணாம் என்று கூறினார்கள் என மெம்பரின் உரை மேடை மீது இருந்தபடி, மெம்பரில் ஜும்மா உரையாற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மெம்பரில் மேடையா மேலே மேடையில் இருந்தபடி உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இது புகாரில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறுது. அப்போ மேற்கண்ட இந்த ஹதீஸில் புகழ்வதன் வரம்பையும் தெளிவாக நம்ம விளங்கி கொள்ளலாம். என்ன தெளிவாக இன்னொரு முறை கேட்டு என்ன பண்ணுங்க, என்ன நம்மள்கிட்ட அதிகமாக அந்த ஒரு கெட்ட பழக்கம் அது, சரியா? அதிலிருந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக இதை பார்த்துக்குங்க. அடுத்து மூன்றாவதா, மாற்று மதத்தவர்கள் தங்களின் சிலைகளுக்கு செய்யும் வணக்கங்களை செய்தர். அதே போல் அந்த வணக்கங்களுக்கு அவங்க செய்கிற மாதிரி நம்மளும் நம்ம மக்களும் அதில் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் ஒருத்தனையும் தப்ப விட முடியாத அரசியல்வாதிகள் என்ன அனைத்து வேலைகளையும் செய்வாங்க. ஏன்? ஓட்டுக்காகவும் பா பதவிக்காகவும். இதில் சந்தனக்கூடு, பூ மிதித்தல், தீ மிதித்தல், உடலில் காயம் ஏற்படுத்தி கொள்ளுது, அதாவது அன்பு அந்த இது என்ன நம்ம குத்திக்குவாங்கல்ல, அந்த அந்த இதில் சியாக்கள் அடித்து அம்பால குத்திக்கிட்டு அந்த முகரத்தில் இந்த மாதிரியான கூத்துக்கள்லாம் நடக்குது இல்லையா? அப்போ இது மாதிரி ஏற்படுத்தி கொள்வது, பாத யாத்திரை மரியாதைக்காக செருப்பணியாமல் இருக்கிறது, பாத யாத்திரை செய்கிறது, இன்னும் ஏராளமாக அவர்களின் மூதாதையர்கள் தங்கள் மார்க்கமான இந்து மதத்தில் என்னென்னவெல்லாம் செய்தார்களோ செய்கிறார்களோ அதை எல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் இப்போது சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அறிஞர் வயிற்றுக்காக என்ன செய்கிறாங்க, அனைத்தையும் செய்கிறாங்க, பேரை மாற்றிக்கிட்டு. இவை சில செய்தி துணுக்குகளை கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இதில் இதில் நீங்கள் அப்படியே யோசிச்சுட்டே போனீங்கன்னா நிறையா இருக்கும், காணொலி கூடிவிடும். சரியா? நடக்க இப்படி ஏராளமான இணை வைப்பு காரியங்கள் நடந்து கொண்டிருக்குது. அனைத்தையும் இவைகள் அனைத்தையும் விளக்குவது தேவையில்லாத ஒன்று. நமக்கு எதுக்கு அது? நம்ம உள்ளதை செய்வோம். பாருங்க, சிறுக்கு பற்றிய விளக்கத்தை தருவதே நம்முடைய நோக்கம். அதாவது இணை வைத்தல், மறைவான இணை வைத்தல், மறைவான சிறுக்கை பற்றி தெளிவாக நம்ம புரிந்து கொண்டால் போதும் இல்லையா? மறைவான விஷயங்களில் செய்யப்படும் இணை வைப்பு. மறைவான விஷயங்களை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன் என்பது இஸ்லாத்தின் முக்கியமான நம்பிக்கை. சரியா? அதில் ஒன்று, குர்ஆன் சஹீஹான ஹதீஸில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் உண்மை என நம்புவது. உதாரணமாக சொர்க்கம், நரகம், மலக்குகள், ஜின், சைத்தான் ஆகியவைகள். ரெண்டாவது, கண், காது, மூக்கு, நாக்கு தொட்டு உணர்றது மற்றும் அறிவு முதலியவற்றால் அறிய முடியாத விஷயங்கள். சரியா? எல்லோருமே இந்த ஆறு அறிவு தான் உண்டு. இதை தவிர்த்து ஞானத்தால் அறியும் ஏழாம் அறிவு என்பது யாருக்கும் கிடையாது. என்ன படத்தை எடுத்து வித்தியாசமாக பைசா சம்பாதிப்பாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன நபிமார்களானாலும் அல்லாஹ் எதை அவர்களுக்கு வஹி மூலம் அறிவித்து தந்தானோ அதை தவிர எதையும் அவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. மறைவான விஷயங்களை அல்லாஹ் மட்டுமே அறிவான் என்பதை மறுத்து ஜோதிடம், சகுனம், ராசி பலன் போன்ற இணை வைப்பு காரியங்களை என்ன கொஞ்சமும் மிச்சம் இல்லாமல் செய்கிறோம். அல்லாஹ் நாடினாலே தவிர எனக்கே நன்மை செய்யவோ தீமை செய்யவோ நான் அதிகாரம் பெற்றிருக்கவில்லை. நான் மறைவானதை அறிந்து கொள்பவனாகவும் இருந்திருந்தால் நன்மைகளையே அதிகமாக அடைந்திருப்பேன். தீங்கு ஏற்பட்டிருக்க, கஷ்டப்பட்டிருக்கேனே, எந்த தீங்கும் எனக்கு ஏற்பட்டிருக்காதே, ஏற்பட்டுச்சுல்ல. அப்ப நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு நான் எச்சரிப்பவனாகவும் நற்செய்தி கூறுபவனாகவுமே இருக்கிறேன் என்று முகமதே கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழு நூற்றி எண்பத்தி எட்டு. அதாவது மறைவானவற்றை எனக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு துன்பம் வருமா? இப்போ காரில் போய்கிட்டு இருக்கேன், எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் ஆக போகுது, யாரையாவது இடிக்க போகிறேன், ஏதாவது பிரச்சனை வரப்போகுது வரப்போகுதுன்னு எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சால் அதுலேருந்து நான் விடுபட்டுருவேன்ல.
ரெண்டு பேருக்குள்ளார கை கலப்பு சண்டை வருது, கத்தியால் குத்த போகிறான்னு தெரிஞ்சால் டக்குன்னு பிடிச்சிருவல்ல. நடந்து போயிட்டு இருக்கு ஒரு பாம்பு, விஷ பாம்பு கடிக்க போகுது, முன்கூட்டியே தெரிஞ்சால் அதுலேருந்து நான் தப்பிப்பல்ல. இப்படி ஏராளமான விஷயங்களை பேசலாம். அப்போ மறைவான விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா அதுலேருந்து நான் வந்து எந்த துன்பமும் என்ன அடைஞ்சிருக்காத. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைஞ்ச துன்பத்தை நம்ம அடைகிறோமா அன்றைக்கி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னென்னலாம் ஹதீஸில் நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ, எவ்வளவு துன்பங்கள் மக்காவில், என்ன பத்து வருட காலம் சொல்லுன்னு துன்பங்கள் அனுபவிச்சாங்களா இல்லையா? அதெல்லாம் மறைவானது முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா எதுக்கு தொழுதுகிட்டு இருக்காங்க, கொட்டை குடலை கொண்டு வந்து வைக்கிறான், இது முன்கூட்டியே தெரிஞ்சு அவங்க எந்திரிச்சிருவாங்கல்ல. இப்படி நிறையா. அதனால் வந்து மறைவானது தெரியாதுன்னு நீ சொல்லுன்னு சொல்லி ஏழு நூற்றி எண்பத்தி எட்டில் எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்போ மேற்காணும் வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்களிடம் அறிவியுங்கள் என அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான். இதை தெளிவாக சொல்லிடுங்க மக்கள்கிட்ட அப்படின்ட்டு. அப்படி தெளிவாக சொல்லப்பட்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டு வருடங்களை கழித்து இதுக்கு வயத்துக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க? எப்படி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க? எப்போ தான் இவங்க திருந்த போகிறாங்க? ஊருக்கு ஊர் எவ்வளவு தியாகம் பண்ணி அவங்களுடைய பொருளாதாரத்தை செலவு பண்ணி நாலு பேர் அஞ்சு பேர் தௌஹீத்வாதிகள் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு அநியாயத்தையும் தெருமுனை கூட்டணும் எவ்வளோ பிரச்சாரங்கள் செய்கிறாங்க. அதை கேட்கவே மாட்டேங்கிறான், பொத்திக்கிறான். கேட்டாலும் அது அவனுக்கு உள்ளத்தில் நுழைய மாட்டேங்குது. ஏன்? அல்லாஹ் குத்திட்டான் முத்திரை. நல்லதை சிந்திக்க மாட்டாங்க, நல்லதை பார்க்க மாட்டான். என்ன அல்லாஹ் முத்திரை கொட்டிட்டேங்கிறான். அப்படிப்பட்ட இந்த அநியாயக்காரர்களுடைய செயலை கேட்டு மக்களே அநியாயத்தில் போய் மறுமையை நாசமாக்கிடாதீங்க. இந்த மாதிரியான அநியாயக்கார விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து தெளிவு பெற வேண்டும் நாம. சரிண்ணா? பெண் பெண் மக்கள் குறிப்பாக இதுகளை கேட்டுட்டு தெளிவாக அவங்கள்ட்ட உட்காந்து பேசுவீங்களே, அப்போ பேச்சோட பேச்சா, மைக்கு பிடிச்சி இல்லை, பயம் இல்லை இல்லை, ஒவ்வொருத்தரும் பேச்சோட பேச்சா நீங்கள் சந்திக்கும் போது, கடத்தரில் சந்திக்கும் போது, மார்க்கெட்டில் சந்திக்கும் போது எடுத்து சொல்லுங்க, இது தப்பு, மறைவான விஷயம் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறத சொல்லுங்க. அதான் உங்களுடைய பிரச்சாரம். சரியா? அதை வந்து கவனம் யாரும் அதிலிருந்து பின்வாங்காமல் செய்யுங்க. ஒன்று, எனக்கு மறைவான செய்திகள் தெரியாது. ரெண்டு, ஒரு வாதத்திற்கு எனக்கு மறைவான செய்திகள் தெரியும் என்றிருந்தால் எனக்கு எந்த கேடும் ஏற்பட்டிருக்காது. எப்படி அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு கேடு ஏற்பட்டுச்சு செஞ்சுக்க மாட்டீங்களா? அது மறைவான காரியம் எனக்கு தெரியாததுனால தானே அப்படின்னு நல்லா அறிவுபூர்வமான செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி சொல்லு மக்கள்கிட்டங்கிறான். அதை புரிந்து செயல்பட வேண்டும் மக்கள். முதலாவது செய்தி. இரண்டாவது உரைக்கல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் ஏராளமான துன்பங்களை அடைந்துள்ளார்கள். அதை முன்பே அறியும் ஆற்றல் அவர்களுக்கு இருந்திருந்தால் அந்த துன்பங்களை தவிர்த்திருக்கலாம், ஏராளமான இன்பங்களை அடைந்திருக்கலாம். இதன் தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் பார்ப்போம். இதே பன்னெண்டு நிமிஷத்தை தாண்டிடுச்சு. அன்புக்குரிய மக்களே, அக்கீதாங்கிற இந்த அடிப்படை விஷயங்கள் தெளிவாக சரியாக நம்ம புரிந்து அதன்படி செயல்படாவிட்டால் நம்ம அறுபது வருஷமோ நூறு வருஷமோ எவ்வளோ அல்ல ஆயுள் காலத்தை கொடுத்து இந்த உலகத்தில் நம்மளை வாழ வச்சுஞ்சானோ அந்த உலக வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் சீரோவாக ஆயிடும். நம்ம நிரந்தர நரகத்துக்கு போக வேண்டி வரும் என்பதை விளங்கி சரியாக புரிந்து கொண்டு செயல்பட முயற்சி செய்யுங்க. பிறருக்கு எத்தி வைங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.